ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Delhi Babu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது 12ஆம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி, கல்வியை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். தனுசு லக்னத்திற்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் எப்படிப்பட்ட கல்வியில் அவர்கள் தேர்ச்சி பெறுவார்கள் என்பதை பார்ப்போம். முதலில் எந்த லக்னமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் லக்னமும் லக்னாதிபதியும் வலுப்பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையிலே உங்களுடைய தனுசு லக்னமும் அதனுடைய அதிபதி குருவும் வலுப்பெற்றிருக்க வேண்டும். அடுத்தபடியாக யாராக இருந்தாலும் கல்விக்கு 2ஆம் வீட்டு அதிபதியும் 4ஆம் வீட்டு அதிபதியும் வலிமை பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை விதி. குறிப்பாக 2ஆம் வீட்டு அதிபதி வலிமை பெற்றிருந்தால் அடிப்படை கல்வி 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறுவார்கள். அடுத்தபடியாக 2ஆம் வீட்டு அதிபதி வலிமை பெற்றிருந்தால் அவர் எந்த துறையில் வல்லவராகவும் அதி புத்திசாலியாகவும் அசகாய சூரர்களாகவும் விளங்குவார்கள் என்பதை அடிப்படையான விஷயமாகும். 2ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு சனி பகவான் நல்லபடியாக இருந்தால், அதாவது 6, 8, 12 மறையாமல் வலிமையாக ஆட்சியாகவோ உச்சமாகவோ மற்றபடியாக நல்ல இடங்களில் இருந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய அளவிலே உங்களுக்கு கல்வியை தருவார். அது மட்டும் இல்லாமல் அனுபவ கல்வியை தருவார். மகா புத்திசாலியாகவும் சிந்தனை செய்யக்கூடிய ஆற்றலையும் வாரி வழங்குவார் என்பது அடிப்படை உண்மையாகும். அடுத்தபடியாக 4ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் வலிமை பெற்றிருந்தால் சகலவிதமான கல்விகள் நீங்கள் பாண்டித்யம் பெறுவீர்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக 2ஆம் வீட்டு அதிபதியும் 4ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு தனுசு லக்னக்காரர்களுக்கு 1ஆம் வீட்டு அதிபதியே 4ஆம் வீட்டு அதிபதியாக வந்துவிடுவதால் 2ம் 4ம் பலமாக இருந்தால் நீங்கள் எப்படிப்பட்ட கல்வியில் சேர்ந்து சாதனை படைப்பீர்கள் என்பது அடிப்படை விஷயமாகும். இது மட்டும் இல்லாமல் கல்விக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் காரகரான உள்ள புதனையும் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். புதன் உங்கள் ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே நீங்கள் கட்டாயம் தேர்ச்சி கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் 5ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் சாதகமாக இருந்தால் ஆராய்ச்சித்துறை படிப்பு பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் சாதனையும் கட்டாயம் படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். இப்பொழுது எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் எப்படிப்பட்ட கல்வியில் நீங்கள் எப்படிப்பட்ட கல்வித்துறையை தேர்ந்தெடுத்து படித்து மிகப்பெரிய அளவிலே அந்த படிப்பின் மூலமாக வேலையோ அல்லது தொழிலையோ நிர்ணயித்துக் கொள்ளலாம் எதிர்காலத்தில் என்பதை ஒரு சில உதாரணங்கள் மூலமாக நாம் இப்பொழுது பார்ப்போம். உங்களுடைய லக்னாதிபதி குருவும் 2ஆம் வீட்டு அதிபதி சனியும் செவ்வாயும் சூரியனும் சாதகமாக இருந்தால் 2ஆம் வீட்டு அதிபதியான சனியும் 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயும் 9ஆம் வீட்டு அதிபதி சூரியனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் மருத்துவத்துறையில் கட்டாயம் கொடி கட்டி பறக்கலாம். இப்போது நீட் தேர்வு முடிந்து ஆகிவிட்டது. உங்களுக்கு சாதகமான வெற்றி, நீங்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றியை நீட் தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். காரணம், அடிப்படை விஷயம், செவ்வாயும் சூரியனும் மிக மிக மருத்துவத்துறைக்கே முக்கியமானவர்கள். அவர்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக மருத்துவத்துறையில் நீங்கள் பிரவேசிக்கலாம். அதுவே எதிர்காலத்திற்கு உண்டான தொழிலாகும். அதிலே மிகப்பெரிய சாதனையும் நீங்கள் சாதனைகள் கட்டாயம் படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே வேளையில் உங்களுடைய லக்னாதிபதி குருவும் புதனும் சூரியனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் பொருளாதார துறை படிக்கலாம். ஆடிட்டிங் என்கின்ற துறை மூலமாக மிகப்பெரிய சார்ட் அண்ட் அக்கௌண்ட் என்று சொல்லக்கூடிய படிப்பை கட்டாயம் படிக்கலாம். அதே வேளையில் புதனும் சூரியனும் குருவும் சாதகமாக இருந்தால் கம்ப்யூட்டர் துறையை நீங்கள் எடுத்து படிக்கலாம். அதில் மிகப்பெரிய சாதனைகளை கட்டாயம் படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அவர்களுடன் செவ்வாயும் சாதகமாக இருந்தால் பொறியியல் துறையில் படிக்கலாம். அதாவது உங்கள் லக்னாதிபதி குருவும் செவ்வாயும் புதனும் உடன் 2ஆம் வீட்டு அதிபதியான சனியும் சாதகமாக இருந்தால் பொறியியல் துறையில் கட்டாயம் படிக்கலாம். பொறியியல் துறையில் பலவிதமான உட்பிரிவுகள் உள்ளது. உங்களுக்கு உங்கள் மனம் எதை விரும்புகிறதோ அப்படிப்பட்ட பொறியியல் துறையில் கட்டாயம் நீங்கள் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடையலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதி குருவும் 2ஆம் வீட்டு அதிபதி சனியும் செவ்வாயும் புதனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் வழக்கறிஞர் தொழிலுக்கு செல்லலாம். மிக பெரிய அளவில் வெற்றி கொள்ளலாம். எதிர்காலத்தில் மிக பிரகாசம் நம்பர் 1 வழக்கறிஞர்களாக வந்து கடைசி காலத்தில் நீங்கள் நீதிபதியாக ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உள்ளது. அந்த அடிப்படை தகுதி குருவுக்கும் செவ்வாய்க்கும் பூரணமாக உள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாக்குஸ்தானம் தான் மிக மிக முக்கியம் வழக்கறிஞர் தொழிலுக்கு. எந்த தொழிலாக இருந்தாலும் வாக்கு முக்கியம். அதுவும் குறிப்பாக வழக்கறிஞர் தொழிலுக்கு தான் பேச்சு திறமையால் தான் பல விதமான வெற்றிகள் நீங்கள் குவிக்கப்படுவீர்கள். அப்படிப்பட்ட வகையிலே 2ஆம் வீட்டு அதிபதி சனியும் துணிவை கொடுக்கக்கூடிய குருவும் புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய குருவும் புதனும் சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவிலே நீங்கள் பிரகாசிக்கலாம். அதனால் நீங்கள் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு வலிமையாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வழக்கறிஞர் தொழிலும் கட்டாயம் படிக்கலாம் என்பதே உண்மையாகும். லக்னாதிபதி குருவும் செவ்வாயும் சனியும் சாதகமாக இருந்தால் விவசாயத்துறை, அதாவது அக்ரிகல்ச்சர் என்கின்ற துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். மிகவும் அதில் பிரகாசமாக உள்ளது. நீங்கள் அதையும் சாதனை செய்யலாம். லக்னாதிபதி குருவும் சுக்கிரனும் சனியும் செவ்வாயும் சாதகமாக இருந்தால் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்கின்ற துறையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதற்கு இந்த காலத்தில் பலவிதமான வேலை வாய்ப்புகள் உள்ளது என்பது உங்களுக்கே தெரியும். அந்த துறையில் வெளிநாட்டுகளிலும் ஏராளமான வேலை வாய்ப்புகள் உள்ளது. அந்த துறையும் தேர்ந்தெடுத்து நீங்கள் நிச்சயமாக படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதி குருவும் புதனும் சுக்கிரனும் சாதகமாக இருந்தால் திரைப்படத்துறையில் கூட நீங்கள் நுழையலாம். அதிலும் உங்களுக்கு பிடித்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து மிக பெரிய அளவிலே நீங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். இப்படி பலவிதமான துறைகள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் பெரும்பான்மையான மாணவ மாணவிகள் இப்படிப்பட்ட துறைகளில் தான் கூடுமான அளவுக்கு தேர்ந்தெடுப்பார்கள். அதை நாம் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக வலிமையாக உள்ளதா என்பதை ஆய்வு செய்து இயற்கையிலே உங்கள் மனம் எந்த பாடப்பிரிவை விரும்புகிறது என்பதை உங்கள் பெற்றோருடன் கலந்து ஆலோசித்து பெற்றோர்களும் பிள்ளைகள் மனதை புரிந்து கொண்டு அவர்கள் இதில் நாட்டமாக அதிகமாக இருக்கிறதோ என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த துறையில் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக ஜோதிடம் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். பக்கத்தை விட்டு பையன் சேர்ந்து விட்டான், நண்பன் சேர்ந்து விட்டான் என்பதோ, பெற்றோருடைய ஆசை மகன் பசங்கள் பிள்ளைகள் மீது திணிப்பதோ தேவையில்லை. ஆண்டவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையை கட்டாயம் கொடுத்திருப்பான். அந்த திறமை எது என்பது உங்களுக்கே தெரியும். அல்லது பெற்றோர்கள் கண்டுபிடித்து இயற்கையிலே எது மனம் விரும்புகிறதோ அந்த துறையில் தேர்ந்தெடுத்து படியுங்கள். அந்த துறை உங்களுக்கு எதிர்கால தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் பெரிய அளவிலே செல்வத்தையும் செல்வாக்கியம் கூடுமான அளவுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே ஜோதிடம் நமக்கு வழிகாட்டியாக அமையும் என்பதே உண்மையாகும். இந்த மேலே சொன்ன சில உதாரணங்கள் தான் சொன்னோம். பலவிதமான உதாரணங்கள் இல்லது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தால் உங்கள் மனம் எதை விரும்புகின்றதோ அந்த துறை கல்வித்துறையை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய சாதனை நீங்கள் கட்டாயம் படையுங்கள். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்னத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள் அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக 11ஆம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக 11ஆம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு, பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், உங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.